அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு சுபமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கடும் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி பல நாளாக நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்ச காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. பல நாள் தடைப்பட்ட வேலைகளும் உங்களுக்கு விறுவிறு அப்படின்னு ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த காலகட்டத்தில் சுப செய்திகள் கேட்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகளும் படிப்படியாக விலகுங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த செய்திகள் தக்க சமயத்தில் வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த தருணத்தில் தக்க உதவியும் உறவினர்களாலோ அல்லது நண்பர்களாலோ அல்லது வேறு நபர்களாலோ தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வந்து நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். உத்தியோகம் ரீதியாக பல முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிக்கும். சரியாக வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் சரி பணியிடத்தில் சரி எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வந்து சலுகைகள், பாராட்டுக்கள், பரிசுகள் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இந்த காலம் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கு தக்க வாய்ப்பு அமையும், தக்க சமயம் அமையும். அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட பாதையை நோக்கி நீங்கள் நகர்வீங்க. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரம் உயர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் பலதரப்பட்ட இன்னல்களை அனுபவித்தவர்களுக்கு இனி இன்பங்கள் மட்டுமே கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆலய தரிசனம் வந்து நிறைய மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் ரீதியான சுப செலவுகள் வந்து ஒரு புறம் வாட்டி எடுத்தாலும் சுப செய்திகளையும் நீங்கள் கேட்பதற்கு உண்டான வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையில் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக வரவேண்டி இருந்த பணமும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதே மாதிரி மாணவர்கள் வந்து சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பாங்க. பாடங்கள்லையும் கவனம் செலுத்துறது அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத சாதாரணமாக எடுத்துக்கொள்றது நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். அதே மாதிரி பொறுப்புகள் உங்களுக்கு வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. வீண் வாக்கு வாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எடுத்த காரியம் கைகூட ஆரம்பிக்கும். விரோதிகளும் பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு நண்பர்களாக மாறுவாங்க. ஒரு சிலருக்கு விரோதிகள் வந்து விலகியும் செல்வாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். இருந்தாலும் கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தை காண சிறிது சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் வந்து அதிகரிக்க செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. விரிவாக்கம் செய்யறது தொடர்பான விஷயங்கள்ல வந்து ஆலோசனை செய்து ஈடுபடுறது ரொம்ப நல்லதுங்க. பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்க பெற்றாலும் அந்த லாபத்துல சிறிதேனும் வந்து வீண் விரயம் ஆகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. லாபத்தை வந்து எப்படி வந்து ரெட்டி பார்க்கறது அப்படிங்கிற முயற்சியில சிந்தனையில ஈடுபட பாருங்க. அதை வந்து வீண் விரயமா ஆக்க வேண்டாம். அதே மாதிரி மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து அவ்வப்போது இடைஞ்சல்கள், தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து ஒரு புறம் வந்து அதிகமாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கடந்த காலத்தை விட, அதாவது கடந்த மாதத்தை விட சில விஷயங்கள் அற்புதமாக இருக்கலாம். அதே மாதிரி வீடு வசதி சௌகரியங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்பட்ட நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். செலவுகளும் ஒரு சில நேரங்களில் அதிகரிக்கும். அதே மாதிரி வருமானமும் அதிகரிக்கும். அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் வருமானத்தை ஈட்டுகிறீர்களோ அதற்கு நிகரான செலவினங்களை நீங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். பண விஷயத்தில், செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்தில் உஷாராக இருக்கணும். அதே சமயம் வந்து தொழிலில் வந்து பெரிய அளவில் வளர்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதில் நீங்கள் கூடுதலாக உழைப்பு போட்டீங்க, கடின உழைப்பை போட்டீங்க, இரவும் பகலாக உழைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அளவில் வளர்ச்சியை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து காதல், குடும்பம் இது தொடர்பான விஷயத்தில் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காதலிப்பவர்களுக்கு இருந்த மனக்கசப்பு நீங்கி திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம். ஒற்றுமை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் ஒரு சில நேரங்களில் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும்படியான நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பிடிச்ச பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் நிதி நிலைமை அப்படிங்கிறது வந்து கடந்த காலங்களை விட இந்த காலம் சிறப்பாக இருந்தாலும் கூட உங்களுக்கு விரயங்கள் அதிகமாக ஏற்படும், செலவுகள் அதிகரிக்கும். ஏன் செலவு பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமலே பலரும் செலவு பண்ண ஆரம்பிப்பீங்க. தண்ணி மாதிரி செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதனால் செலவினங்களில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பது அவசியங்க. இந்த காலம் முழுவதும் கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வோடு இருக்குது. ஏற்றத்தாழ்வுனா சில நேரங்களில் கிரகங்கள் வந்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அசுப கிரகங்களினுடைய தாக்கம் வரக்கூடிய அந்த நன்மையை வந்து பாதியாக்கிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் உஷாராக இந்த காலத்தை கடந்து செல்ல வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மேலே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள்லையும் தடை, தாமதம், வீண் செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பொறுமையை கையாண்டு நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்களும் அதனால அலைச்சல்களும் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி பணிகளில் பார்த்தோம் அப்படின்னா சிறிது இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை உருவாகுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. இருப்பினும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது.